அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். ஸ்ரீமத்த விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன ஹேதவே நந்தநந்தன சுந்தரி கோதாய நித்தியமங்கலம். தென்னாடுடைய சிவனை போற்றி எந்நாட்டுக்கும் இறைவா போற்றி. அடுத்து ஒரு நண்பர் வந்து அசோக் குமார் அவருடைய பேர், பெங்களூரை சேர்ந்தவர்ன்ற அந்த பதிவுலேருந்து பார்க்குற அந்த யூடியூப் கமெண்ட்லேருந்து அவர் வந்து திரும்ப திரும்ப வந்து மங்களூர் கோயிலை சொல்லுங்கள் சொல்லுங்கன்னு ஒரு நாலஞ்சு கோயில் போட்டிருந்தாங்க. ஆக்சுவலாக நான் பதில் போட்டேன், நோன்னு போட்டேன், எஸ்ன்னு போட்டேன், அப்புறம் டெலீட் பண்ணிட்டேன். ஏன் அவர் போய் சங்கடப்படுத்திக்கிட்டு. அப்போது அவர்கிட்ட சொல்லக்கூடாதுன்னெலாம் கிடையாதுங்க, சொன்னால் இந்த ஜோதிடர்களுடைய தொந்தரவு பெரிய தொந்தரவாக இருக்கும் அப்படின்னு சொல்லி அதுக்கு அதனால தான் வந்து நான் சொல்லலை. அப்படி நான் சொல்கிறேன்னா அந்த பாவம்லாம் உங்களை தான் வந்து சேருன்னு. அவர் வந்து இல்லை சார் அதெல்லாம் வேண்டாம், நீங்கள் சொன்னால் ரீசன் இருக்கும் விட்டுறலாம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாரு. ரொம்ப ஜென்யூனான பர்சன் போல் இருக்கு. நான் சொல்கிறது என்னென்னா, உங்களுக்கு ஏன் நான் வந்து சொல்லலை, சொக்கலிங்கம் நீ உங்கள் ஆட்கள் சம்பாதிக்கிறதுக்கு வந்து ஆக வந்து ஒரு புது புது கதையை கிளப்பி விட்றியா அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் அப்படி கூட வச்சுங்களேன். ஆனால் எனக்கு என்ன லாபம்? இப்போ வந்து மங்களூர் போய்ட்டுறாங்க, மங்களூர் வந்து ரயில் சதன் ரயில்வேலேருந்து சொக்கலிங்கம் நூறு பேர் அமிச்சார், அவரோட குரூப் வந்தது. சொக்கலிங்கத்துக்கு கமிஷன் கொடுக்கணும், ஹோட்டலில் தங்கினாங்க, சொக்கலிங்கத்துக்கு கமிஷன் கொடுக்கணும், ரொம்ப ஹோட்டலில் சாப்பிட்டாங்க கமிஷன் கொடுக்கணும், tempo traveller A C, car A C, அப்புறம் எங்கள் கோயிலுக்கு இவ்வளோ பேர் அமுச்சு விட்டுருக்காரு சொக்கலிங்கம், அவருக்கு வந்து உண்டியல் கலெக்ஷன் வந்து தலா நூறுரூபா கொடுக்கணும். அதெல்லாம் அவங்களும் இல்லை நானும் இல்லை, நான் கஷ்டப்பட்டு போய் அவங்கள்ட்ட போய் நின்னதில்லை. இப்போது சாமி ஆடிடுவேன். இப்போ வந்து உச்சக்கட்ட உச்சாணி கொம்பில் நிற்கிறேன்னு கூட சொல்லலாம், ஆடி தீர்த்துருவேன். அப்போ இந்த இடத்துல இருக்கும்போது எனக்கு எந்த லாபமும் இல்லைன்னும் போது நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் என்ன சொன்னேன், போய் பாருங்கள், நல்லது நடக்கலன்னு நான் உங்களுக்கு பணம் திருப்பி தரேன்னு சொன்னேன். உதாரணத்துக்கு ஒரு சகோதரி ஒருத்தவங்க வந்து ரொம்ப மரியாதைக்குரிய சகோதரி, எனக்கு ஆண் குழந்தை வேணும் என் ப பையனுக்கு அப்படின்னாங்க. அப்போ இந்த கோயில் போயிட்டாங்க, ஆண் குழந்தை பிறக்கன்னு. எனக்கு மூணு நாள் முன்னாடி மெசேஜ் பண்ணாங்க, சொக்கு சார் ஆண் குழந்தை பிறந்துச்சு, பத்மா கிட்ட சொல்லிவிடுங்க, ரொம்ப நன்றி. ஏன்னா அவங்க எங்கிட்ட என் ஒய்ஃப்ட்ட இடம் வாங்கினவங்க, எனக்கு வாடிக்கையாளர். இப்போ நான் அந்த தொழில் இல்லாதனால அவங்க வந்து மனோகர்கிட்ட அந்த கேஸை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டேன். ஸோ ரொம்ப எனக்கு மேலே ரொம்ப மரியாதை உள்ள ஒரு ஃபேமிலி. அப்போ அவங்க என்ன சொல்கிறாங்க, நான் போனேன், ஆண் குழந்தை பிறந்தது. சொக்கலிங்கம் வந்து இதில் நான் சாமியார் கிடையாது, நான் வந்து ஒரு ஞானி கிடையாது, ஒரு முற்றும் துறந்த முனிவர்லாம் கிடையாது. இதில் விஷயம் என்னென்னா, எனக்கு ஒரு ஸ்டெப் எக்ஸ்ட்ரா தெரியும், அவ்வளோதான். அந்த ஸ்டெப்பு தான் இங்கே மேட்ரு, அந்த ஒன் இன்ச்சு தான் இங்கே மேட்ரு. தொண்ணூற்றொம்பது டிகிரி தண்ணியை சுட வைக்கலாம், அது ஆவியாகாது. ஹண்ட்ரட் டிகிரி நீங்கள் ஹண்ட்ரட் டிகிரின்னு போனோன்னா அது ஆவியாகிடும். அப்போ அந்த ஒன் டிகிரி எஃபெக்ட் தான் சொக்கலிங்கிட்ட இருக்கிறது. ஸோ அதனால் நான் அவர்கிட்ட சொன்னது என்னென்னா, நீங்கள் போங்க, நல்லது நடக்கும், அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. இது ஏன் நான் சொல்லக்கூடாது அப்படின்னு சொன்னால், உங்களுக்கு சில க விஷயங்களை சொல்கிறேன். ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் திருச்செந்தூரில் நிலா சோறு என்கின்ற ஒரு வைபவத்தை நான் வந்து பிள்ளையார் சுழி போடுறேன். அது எப்படி பிள்ளையார் சுழி போடப்பட்டதுன்னா, ஆறுமுகநேரியை சேர்ந்த தாரங்கதாரா கெமிக்கல்ஸில் அவங்க கணவர் வேலை பார்க்குறாரு, ஒரு முக்கிய பொறுப்பில் இருக்கார். அவங்க அந்த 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 சாருடைய மனைவி திருமதி ஸ்ரீவித்யா அவர்கள் எனக்கு சாப்பாடு எடுத்துகிட்டு வராங்க. எனக்கு அவங்க பிராமின் லேடி, அவங்க வந்து புளியோதரை எனக்கு பிடிக்கவே எடுத்துகிட்டு வரேன்னு சொன்னாங்க. அவங்க ஃபாலோயர் தான். ஜஸ்ட் அவங்கள ஒரு வாட்டி கோயிலில் பார்த்தேன், அவங்களையும் அவங்க வீட்டுக்காரையும் ஃபோன் நம்பர் கொடுத்தா அப்பப்போ ஏதாவது மெசேஜ் பண்ணுவாங்க, அதுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணுவோம், அவ்வளோதான். இப்போ நான் டிவியில் வந்து இது போல் திருச்செந்தூர் போக போகிறோம், நீலா சோறு சாப்பிட போகிறோம், நாங்கள் எல்லோரும் என்னோடய டீமோடு போகிறேன் அப்படின்னு சொல்லி நான் சொல்கிறேன். அவங்க எடுத்துகிட்டு வந்தாங்க, அவங்க எடுத்துகிட்டு வரேன்னு சொன்னாங்க. அப்போ அதையும் நான் சொன்னேன். அப்போ வந்து என் கூட ஐம்பது பேர் வராங்கன்னொன்னே நான் சொன்னேன், வேணாம் வித்யா, ஐம்பது பேர் வராங்க, நீங்கள் எனக்கு மட்டும் எடுத்துருந்தா சரியாக இருக்காதுன்னு நான் சொன்னோன்னே, ஐம்பது உங்களுக்கு இல்லை, ஐம்பது பேருக்கா நான் பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க அவங்க. சரி, இப்போ நான் இந்த விஷயத்தை டிவியில் சொன்னதுக்கப்புறம் இன்னொரு இரநூத்தம்பது முந்நூறு பேர் நம்பர் ரிஜிஸ்டர் பண்ணாங்க, நாங்களும் வரோன்னு சொல்லிட்டு. அப்போ அவங்கள போய் அவங்களுக்கு சாப்பாடு இவங்கள்ட்ட சொன்னால் சரியாக இருக்காதுன்ட்டு சோழ சிராமணி வெங்கடேஷ், எங்களுடைய அன்பு தம்பி வெங்கடேஷ்ட சொல்லி, சரவணன் சார் பெரியமல்லி அவர் மூலமாக சொல்லி புளியோதரை எடுத்துகிட்டு வந்து ஃபஸ்ட் டைம் சாப்பிட்டோம். ஆக்சுவலாக எனக்கு இந்த விஷயம் சொல்லிக் கொடுக்கப்பட்டது. இந்த இந்த விஷயத்தை நான் பெட் பண்ணுறேன். ஏன் வந்து பௌர்ணமியில் திருச்செந்தூர் தங்கணும் அப்படின்றத நான் விவாதிக்க தயார். ஆனால் வந்து இந்த கண்டென்ட்டு, என்கிட்ட இருக்க கண்டென்ட்டு அந்த கோயிலில் இருக்கக்கூடிய யார்ட்டையுமே கிடையாது. கோயில் என்ன சொல்லுவாங்க, இந்த பழக்கமே எங்களுக்கு கிடையாது, இவங்க என்னவோ அறுநூறு வருஷமாக உயிரோடு இருக்க மாதிரி. அப்போ யாரோ ஒருத்தன் ஏதோ ஒரு இடத்துல ஒரு நூலை பிடிச்சி நமக்கு அந்த நூலை கையில் கொடுத்துட்டு போயிருக்கலாம், நீ பட்டத்தை ஓட்டி நீ நீ பட்டத்தை விடு அப்படின்னு சொல்லிட்டு. அதனால தான் நான் கான்ஃபிடண்ட்டாக இருக்கேன். சரி, ஒன்று. இப்போ நிறைய பேருக்கு என்னென்னா வந்து அவங்களுக்கு படிக்கிற பழக்கம் கிடையாது, பார்க்குற பழக்கம் தான். நிறைய வீடியோஸ் பார்ப்பாங்க, நிறைய கேட்குற பழக்கம், நிறைய ஆடியோஸ் கேட்பாங்க. அவங்க ஒரு கண்டென்ட்டை ஃப்ரண்ட்டு பேக்லாம் போட்டு தலையை கீழே காலில் போடுவாங்க, காலை தூக்கி தலையில் போடுவாங்க, வயிறை வந்து குப்புற போடுவாங்க, ஒரு வீடியோ ரெடி ஆகிடும். அதுக்கு நிறைய சேனல்ஸ் எல்லாம் இருக்குது. ஐயாயிரரூவா பத்தாயிரரூவா பதினஞ்சாயிரரூவா கொடுத்தீங்கன்னா அந்த சேனல் வந்து அதை வைரல் பண்ணி அந்த ஒரு வீடியோ அவங்க வீடியோ எல்லோரும் பார்க்குற மாதிரி பண்ணிவிடுவாங்க. நிறைய சேனல் இருக்குது, லட்சக்கணக்கான சேனல் இருக்குது தமிழ்நாட்டில். ஸோ அது போல் சில சேனல்களில் அந்த இது போல் நான் சொன்ன விஷயத்தை காப்பி பண்ணி மடிப்பிச்சை திருச்செந்தூர் போய் பௌர்ணமி அன்னைக்கு தங்குங்க, முருகர் யுகம் அப்படின்லாம் சொல்லி அவங்க அவங்களோட பில்டப். நான் யாரையும் தவறால சொல்ல, அவங்க பண்ணதில் எனக்கு ஒரு மகிழ்ச்சி என்னென்னா மக்களை கோயில் நோக்கி கொண்டு வந்தாங்க. I am very happy on that. But அது வந்து கிரெடிட் வந்து சொக்கலிங்கத்துக்கு கொடுக்கணும்னு நான் ஆசைப்படல, ஆனால் கொடுக்கல, அதான் உண்மை. நம்பர் ரெண்டு, நீங்கள் நிறைய யூடியூபர்ஸ் பாருங்கள், நிறைய ரீல்ஸ் பாருங்கள், நிறைய ஷார்ட்ஸ் பாருங்கள், மடி பிச்சையை பற்றி நிறைய பேர் போட்டிருப்பாங்க. நிறைய ஜோதிடர்கள் திருச்செந்தூர் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுக்கு முன்னாடி எவ்வளோ பேர் சொன்னாங்க, ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுக்கு அப்புறம் எவ்வளோ பேர் சொன்னாங்கன்றதை பாருங்கள். ஆகஸ்ட்டுக்கு அப்புறம் எல்லா ஜோதிடர்களும் திருச்செந்தூர் போ திருச்செந்தூர் போ திருச்செந்தூர் போன்னு சொல்ல ஆரம்பித்தோடனே இது ஒரு ஒரு என்ன சொல்கிறது பட்டர்ஃப்ளை எஃபெக்ட் மாதிரி ஏதோ ஒன்று நம்ம ஒன்று நம்ம நான் ஒன்று எய்ம் பண்ணி அது என்ன ஆகிடுச்சுன்னா படு பயங்கர கூட்டம். இப்போ எனக்கு தெரிஞ்சு என்னோடய கூட்டம் என்பது ஒரு இருபத்தஞ்சாயிரம் பேர்லேருந்து ஐம்பதாயிரம் பேருக்கு மேலே கிடையாது. அங்கே லட்சக்கணக்கான பேர் வர ஆரம்பித்தாங்கன்னும் போது ஒரு ஒருத்தர் ஒரு நான் அந்த வீடியோ பார்த்தேன், இந்த வீடியோ பார்த்தேன், இவர் சொன்னார், அந்த ஜோசியர் சொன்னார்னு எல்லாரும் வர ஆரம்பித்த பிறகு என்ன ஆச்சுன்னா, இப்போ அந்த இப்போ அந்த டைமில் எஸ்பியாக இருந்தவர் ஒரு திருப்பூரை சேர்ந்தவர். அவர் இப்போ வந்து கோயம்புத்தூருக்கு உணவு பாதுகாப்புத்துறை, ஸோ அந்த அந்த டிபார்ட்மெண்ட்டு போலீஸ் எஸ்பியாக ட்ரான்ஸ்ஃபர் ஆகிட்டார். அவர் டிரான்ஸ்ஃபர் ஆகிறதுக்கு ஒரு மாதத்துக்கு முன்னாடி தான் வந்து உச்சக்கட்ட க்ரௌடு. அவரெல்லாம் மிரண்டு போயிட்டார். ஏன்னா வந்து இன்றைக்கி கரூரில் நடந்து பார்த்தீங்களா சம்பவம், இது போல் சம்பவம் திருச்செந்தூரில் நடந்திருக்கும் அப்படின்றத அவர் யூகிச்சார், நடந்திருக்கலாம் அப்படின்ட்டு. அப்போ எனக்கும் அவருக்கும், அதாவது அவருக்கு மேலே ஒருத்தர் அந்த டிபார்ட்மெண்ட்டில் இல்லை, எனக்கு ரொம்ப வேண்டப்பட்டவங்க ஒருத்தர் வந்து என்னை கூப்பிட்டு, நீங்கள் அவரை போய் பாருங்கள், இது வந்து பெரிய எல்லண்டோ இஷ்யூவாக இருக்குது அப்படின்னோடனே நான் போய் பார்த்தேன். நான் ஜென்யூனாக வந்து ஒரு ஆக்சுவலாக எனக்கு வந்து ஃப்ளைட் இருந்தது, இருந்தாலும் அவர் டைம் கொடுத்துட்டாங்க, ஒரு ஒன் ஹவர் ஃப்ளைட் பணம் போனாலும் பரவாயில்ல, அவரை போய் பார்க்குறேன். எங்கள் உச்ச என்னது ஊர்பட்ட கூட்டம் இருக்காங்க. ஆனால் என்கிட்ட ஒன் ஹவர் டென் மினிட்ஸ் அவர் பேசினார். அப்போ நான் யாருன்னு அவர் தெரியாது, நான் ஏதோ வந்து சாமியார் ஜோசிக்காரன். அப்போ நான் சொன்னேன், எனக்கு ஜோசியத்துக்கு எனக்கு ஒன்றும் தெரியாது. அப்புறம் என்னென்னலாம் நடந்தது, யாரெல்லாம் காப்பி பண்ணாங்க, அந்த வீடியோஸ்லாம் காமிச்சேன். அப்புறம் நான் என்ன பொறுப்பில் இருக்கேங்க சார், எங்கள் இன்டெலிஜென்ஸுக்கு இந்த விஷயம்லாம் சொல்லவே இல்லையே, நான் இந்த பொறுப்பில் இருக்கேங்க, நான் வந்து மக்களை வந்து ஏமாத்துறதுக்கு கூட்டல, மக்களை வச்சு நாங்கள் பணம் பண்ணுறதுக்கு பண்ணல, மக்களே கடவுள் நோக்கி கொண்டு வரோம், இது எங்களுடைய தலையாய கடமை. மக்கள்லாம் த சாமியை விட்டுட்டு சாமியார் காலில் போய் ஊந்துட்டு இருக்காங்க. ஒரு ஒரு திருட்டு பயலும் வந்து நூறு கோடிலேருந்து ஆயிரம் கோடி பத்தாயிரம் கோடி பணம் பண்ணிகிட்டு இருக்காங்க. அது இல்லாமல் இங்கே வந்து கடவுளுக்கும் மனுஷனுக்கும் நடுவில் எவனும் கிடையாது அப்படின்ற ஒரு நிலையை நான் உருவாக்குறேன், அதுதான் என்னோடய நோக்கம் அப்படின்னு சொல்லி அப்போ சொல்லும்போது அவர் ரிக்வஸ்ட் பண்ணார். ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சம் ஆஸ் யூஷுவல் போலீஸ் ஸ்டைலில் பேசினார். அப்புறம் நான் என்ன என்னோடய கனெக்ஷன்லாம் என்னன்றது உண்மையை சொன்ன பிறகு அப்போ அவர் சொன்னார், சொக்கலிங்கம் நீங்கள் சொல்கிறதெல்லாம் கரெக்ட், நீங்கள் படித்தவங்களா இருக்கீங்க சார் தான் சொன்னார். ஏதாவது முதல்ல சொன்னப்போ ஏதாவது இது மாதிரி மக்கள் வந்து ஸ்டாம்பேட், அதாவது நெரிசலை சிக்கி சேர்த்துட்டாங்கன்னா உங்களை உங்களை தானே கேட்பாங்கன்ட்டு. அப்புறம் வந்து முடியும் போது சொன்னார், நீங்கள் எப்படி இருந்தாலும் உங்களுக்கு அந்த பவர் பேக்கப் இருக்குது, உங்களுக்கு ஒன்றும் இஷ்யூ கிடையாது. ஆனால் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் அந்த கேஸ்லாம் உடச்சிருவீங்க, ஜெயிச்சு வந்துடுவீங்க, அதெல்லாம் இஷ்யூ இல்லை. ஆனால் ஒரே ஒரு இடத்துல ஒரு முள் மாதிரி குத்திட்டு இருக்குல்ல, நம்மளால் அஞ்சு பேர் செத்துட்டான், பத்து பேர் செத்துட்டான்ட்டு, அதை என்ன என்ன விலை கொடுத்து அதை நீங்கள் திருத்த முடியும்னு ஒரு நேர்மையான கருத்தை வச்சார். அவர் என்னை மிரட்டியிருந்தார், அவர் என்னை வந்து தூக்கி போட்டு மிதிப்பேன்னு சொல்லியிருந்தார் அப்படின்னா நான் அவரை ஹேண்டில் பண்ணிருக்கலாம், ரொம்ப ஈஸி. இப்போ எனக்கு யாரெல்லாம் தெரியுமோ, இப்போ இப்போ இருக்கக்கூடிய துணை ஜனாதிபதி பேரை சொன்னார். எனக்கு அவங்க ஒய்ஃபை தெரியும், அவர் நல்லா தெரியும். இப்போ இந்தியாவோட துணை ஜனாதிபதி. நானும் அவரும் சேர்ந்து ஒரு கல்யாணமே பண்ணி வச்சுருக்கோம். அவங்க மனைவி ரொம்ப அற்புதமான ஒரு ஒரு பெண்மணி. கிட்டத்தட்ட ஒரு இருபதுக்கும் மேற்பட்ட முறை நான் அவங்கள ஆண்டாள் கோயில் கூட்டு போயிருக்கேன், காமாட்சி அம்மன் கோயில் கூட்டு போயிருக்கேன். ரொம்ப ஃபென்டாஸ்டிக்கான ஒரு பெண்மணி. ஸோ எல்லாருமே அவங்கள பற்றிலாம் பேசுகிறாரு. அந்த அந்த ஊரை சேர்ந்தவனால நிறைய அங்கே திருப்பூரில் எனக்குள்ள கான்டாக்ட்ஸ்லாம் அவருக்கும் தெரிஞ்சிருந்து அதெல்லாம் பேசினார். ரொம்ப ஜெனியூனாக நடந்துட்டார். அவர் சொன்ன விஷயந்தான் எனக்கு வந்து ஒரு மண்டையில் டபார்னு அடித்தது. ஆமாம், இவர் சொல்கிறது கரெக்ட் தானே, நீ பண்ணக்கூடாது அப்படின்னு சொன்னால் பண்ணுவேன், ஆனால் நீ பண்ணனா சொக்கலிங்கம் நீ உயிரோடு இருக்கலாம், ஆனால் உன்னை உன்னை நம்பியோ உன் கதையை கேட்டோ யாரோ வந்து இறந்து போயிட்டாங்கன்னா அது உனக்கு வலியை தரும் இல்லை அப்படின்றது எனக்கு ரொம்ப மனசை தச்ச ஒரு விஷயமா இருந்தது. ரொம்ப பியூட்டிஃபுல்லாக ஹேண்டில் பண்ணார் அந்த எஸ்பி சூப்பர் ஆஃப் போலீஸ். பேர் சொல்கிறது சரியாக இருக்காது. இந்த சம்பவம் நடந்து இந்த ரெண்டு வருஷத்துக்குள்ளே தான் அது. இன்னொரு விஷயம் என்னென்னா, அவர் என்ன சொன்னார்னா, சொக்கலிங்கம் சார் விஷயம் என்னென்னா, you are beyond the limit. நீங்கள் உங்களுடைய உங்களுடைய பேச்சு பியாண்ட் the லிமிட்னா ஒரு அக்ராஸ் the boundaries அது போயிடுச்சு, பயங்கர ரீச் ஆகிடுச்சு. என் கிளாஸ்மேட் வந்து நிற்கிறான் திருப்பூர்லேருந்து வந்து, என்னடான்னு கேட்டால் ஏன்னா ஆண்டாள் சொக்கலிங்கம் சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லி நிற்கிறான். எனக்கு ரொம்ப கூச்சமாக போயிடுச்சு. அவர் யாருன்னுலாம் எனக்கு தெரியல. பட் அவர் சொன்னார் ஆண்டாள் சொக்கலிங்கம் சொன்னால் சரியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நிற்கிறாருன்னொன்னே அப்போ டிசைடட். நீங்கள் பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் நான் வந்து இந்த அந்த டைமில் தான் வந்து உணவு பரிமாறுறது பிரச்சனை வந்தது. சரி, நான் இனிமேல் எனக்கு நானும் வந்து இப்போ நான் ஓப்பனாக சொல்கிறேன், திரு சேகர் பாபு அவர்கள் அப்போ தான் நான் வந்து ஒரு மெசேஜும் அவருக்கு அனுப்பிச்சிட்டேன், பர்சனலாக அனுப்பிச்சிட்டேன் நடுவில் நண்பர் மூலமாக. அந்த டைம் அதுக்கு அதுக்கு அந்த முதல் அந்த ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி தான் ஜாயின்ட் கமிஷனர் அந்த கார்த்திக் இப்போ திண்டுக்கல் இருக்கார், ஜேசியாக இருக்கார், ஹெச்ஆர்என்சி, அவரை போட்டு வாங்கு வாங்குன்னு வாங்குறேன். ஏன்னா அவரால் தான் அது நிறுத்தப்பட்டது. அவர் கொஞ்சம் ஈகோயிஸ்டிக், ஆனால் நேர்மையான மனிதன். இப்பவும் சொல்கிறேன், கார்த்திக் அவர்கள் நேர்மையானவர். அவர் நான் தப்பு பணம் வாங்கினார் ஏமாத்தினான்னு சொல்லலை. அந்த சூப்பர்னு எங்கள் ஆள் ஒருத்தர் உண்டு, அவர் அந்த ஏஎஸ்ஓவை தப்பாக சொல்லிட்டார். அவரும் நேர்மையான மனிதர் போல் இருக்கு. அந்த வீடியோன்னு வரும்போது எல்லாம் கோத்து விட்றது தானே. நானும் அந்த இடத்துல எமோஷ்னலாக அந்த கண்டென்ட்டை கொடுக்குறேன்னு சொல்லிட்டு கொடுத்தபோது எனக்கு அதுக்கப்புறம் வந்து யாரும் என்ன நம்மள என்ன கேட்குறது, நான் சொன்னது உண்மை. பட் இருந்தாலும் அந்த அன்னதானத்தை அனுபவிச்சது அனு அனுமதித்தது வந்து திரு சேகர் பாபு அவர்கள். எனக்கு அவரை ரெண்டாயிரத்தி ஆறுலேருந்தே தெரியும் எனக்கு. நான் வந்து நல்ல விஷயமா சொன்னதை கூட அவர்கிட்ட திருச்சி போய் அவரை தப்பாக சொல்லிட்டாங்க, அவர் இந்த மாதிரி சொக்கலிங்கம் இப்படி சொல்லிட்டாருன்ட்டு. அப்புறம் அதுக்கெல்லாம் நான் விளக்கம் கொடுத்து ஒரு மெசேஜ் அனுப்பிச்சிட்டு, சரி நம்மளால் அவருக்கும் இஷ்யூ வரக்கூடாது, மக்களுக்கும் இஷ்யூ வரக்கூடாதுன்னா நான் ஒரு ஒம்பது மாதமாக நான் அந்த கோயில் பக்கமே போகல போகலாம். ஆட்டோமேட்டிக்காக ஆள் கூட்டம் கம்மியாக வந்துட்டு இப்போ வந்து அதுதான் என்னோடய ஸ்டாண்ட். இப்போது இது அப்படியே மங்களூர் கேஸ்க்கு எடுத்துகிட்டு வந்தோம் அப்படின்னா, நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த கோயிலை மட்டும் நான் சொல்லிட்டேன் அப்படின்னு சொன்னால் இந்த பயவுலக எல்லாருமே அங்கே போயிடுவாங்க. ஏன்னா இவங்க எவனுமே பாதி பேர் படிக்க தெரியாது, பாதி பேருக்கு படிப்பே கிடையாது, பாதி பேர் கேள்வி ஞானம் தான், பாதி பேர் வந்து அந்த சொல்கிறத கேட்டுட்டு. இப்போ இந்த இந்த நிறைய பிளாகர்ஸ் இருக்காங்க, நிறைய இந்த ட்ராவலர்ஸ் இருக்காங்களே, இந்த கோயில் தட் கோயில் திஸ் கோயில்னு சொல்லிட்டு ஒரு யூடியூப் பிளாகை போட்டாங்கன்னு வச்சுங்களேன், அவங்களுக்கு வியூ வரதை பற்றி எனக்கு வருத்தமே கிடையாது. ஆனால் அந்த கோயிலும் திருச்செந்தூர் மாதிரி அர்த்தமற்ற கூட்டம் கூடக்கூடிய, அர்த்தமற்ற வகையில் கூட்டம் சேர்ந்து நெருக்கடிக்கூடிய ஒரு நிலைமை வந்துடக்கூடாது என்கின்ற ஒரு நோக்கத்துக்காக தான் நான் அதை சொல்லலை. இதில் என் ஆட்களுக்கு பணன்றதுலாம் காரணம் கிடையாது, இதுதான் உண்மையான காரணம். இந்த கரூர் சம்பவம் மாதிரி எனக்கு வந்து நாமக்கல் ஏற்கனவே ஏற்பட்டிருக்கும். அந்த சம்பவத்தப்போ யாரெல்லாம் இருந்தீங்களோ அதை வந்து நீங்கள் விட்னஸ் பண்ணியிருப்பீங்க. சாலகிராமம் கொடுக்கும்போது ரெண்டாயிரத்தி பதினெட்டில் பதினெட்டா பத்தொம்போது இயர் ஞாபகம் இல்லை, அந்த சம்பவம் இந்த பொம்மைக்குட்டு மேடில் லக்ஷ்மி திருமண மண்டலத்தில் இது நடந்திருக்கும். அதே போல் இந்த எஸ்பி ட்ரான்ஸ்ஃபர் ஆகிறதுக்கு முன்னாடி இப்போ இப்போ இருக்கிற எஸ்பி எப்போ ஜாயின் பண்ணுறோம், அதுக்கு முதல் மாதம் படு பயங்கரமான கூட்டம். அது சும்மா வந்து அடிச்சு எவனாவது சொக்கலிங்க சொல்லிட்டானா கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இவன் ஒரு பில்டப் ஃப்ரண்ட் பேக்கை போட்டு அடிச்சு விட்டோன்னா அவனுக்கு ஒரு ஆயிரம் பேர் லட்சம் பேர் ஃபாலோ இருப்பான்ல. அப்போ எல்லாரும் வராங்க, என்னன்னே தெரியாமல் பெட்ஷீட் வச்சு பறக்கிறது, அங்கே உட்காந்து வந்து சரக்கு அடிச்சுட்டு வந்து சிக்கன் சாப்பிட்றது, மட்டன் சாப்பிட்றது, இது இது பக்தி கிடையாது. நான் சொன்னதுக்கெல்லாம் ரீசன் வேறு. இதுக்கு நேரம் காலம் வரும்போது நான் சொல்கிறேன், ஏன் திருச்செந்தூர், ஏன் பௌர்ணமி, ஏன் நிலாசூருன்றலாம். இன்றைக்கும் நிலாசூர் இருக்கின்றது. என்ன துரதிருஷ்டவசமாக கடற்கரையில் இல்லை. ரெண்டாவது விஷயம் வந்து கடலார்த்தின்றது பர்சனலாக ஃபைட் பண்ண வேணான்றதுக்காக நான் கடலார்த்தி ஸ்டாப் பண்ணி வச்சுருக்கேன். ஆனால் இப்போவும் சொல்கிறேன், என்றைக்காவது ஒரு நாள் இந்திய நாட்டுடைய பிரதம மந்திரி வருவார், நிச்சயமாக கடலார்த்தி என்பது இருக்கும். இன்றைக்கி இல்லைன்னா கூட நாளைக்கு ஒரு நாள் வரும். அதுக்கான சூழ்நிலைகள்லாம் மாறும், சூழ்நிலைகள்லாம் வரும், ஷூராக வரும். அதே போல் அந்த நிலாசோர் என்பதை நான் வந்து கடற்கரையில் நடத்தி காட்டுவேன். நான் அதுக்கு வந்து கடவுள் அதுக்கான வாய்ப்பை உருவாக்கி கொடுப்பார்னு நம்புகிறேன். ஸோ இந்த இடத்துல பவர் டெஸ்டிங்லாம் கிடையாது. இது போல் நான் நிலைமை வரக்கூடாது என்பதுக்காக தான் நான் ஒதுங்கி கொஞ்சம் அமைதியாக இருக்கேன். ஏன்னா சிலர்லாம் நடுவில் இருந்து எனக்கு சப்போர்ட் பண்ணாங்க, அவங்களுக்கு சங்கடம் வந்துடக்கூடாது, அவங்களாம் அந்த மினிஸ்டரோட ஈக்குவலான இருக்கக்கூடிய ஆட்கள். ஸோ அதனால் இந்த விஷயங்கள் நடந்துடக்கூடாதுன்றதுக்காக தான் திருச்செந்தூரில் ஒதுங்கிட்டேன். இது நடந்துடக்கூடாது ஃப்யூச்சரில் அட்டு மங்களூன்றதுனால தான் அது ஒரு காமெடி பிளேஸ் ஆகிடக்கூடாது, அது ஒரு சடங்குக்குரிய விஷயம் ஆகிடக்கூடாது, பவானி கூடுதல் மாதிரி ஒரு பரிகாரத்துக்கான இடம் ஆகிடக்கூடாதுன்றதான் இந்த விஷயத்தை நான் உங்கள்கிட்ட பதிய வைக்கிறேன். ஸோ அசோக்குமார் சார், கொஞ்சம் நீங்கள் புரிஞ்சுப்பீங்கன்னு நம்புகிறேன். ஸோ நீங்கள் நான் திரும்பவும் சொல்கிறேன், அந்த டூர் போகிறவங்களுக்கு நிறைய பேருக்கு நிறைய மிராக்கள் நடந்திருக்கு. அது தனியாக வீடியோ பண்ணல. நான் இப்போ வீடியோ போட்டேன்னா ஒரு நாளைக்கு ரெண்டு பேரோட வீடியோ போடணும். ஆல்ரெடி நூற்றி நாற்பது பேர் போயிட்டு வந்துட்டாங்க. நூற்றி நாற்பது பேருக்கும் ஒரு விதவிதமான எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும். ஸோ my ரிக்வஸ்ட்னால் நீங்கள் போங்க, நல்லது நடக்குன்னா நான் பணம் தரேன், அவ்வளோதான். இதோட வேறு என்ன உங்களுக்கு என்ன சேலஞ்ச் பண்ண முடியும்? அங்கே போய் பரிகாரம் பண்ண போகல, தகடு வாங்க போகல, தாயத்து வாங்க போகல. கோயிலுக்கு போகிறீங்க வரீங்க, ஒரு நாளும் போகலாம், ரெண்டு நாளும் போகலாம், அதெல்லாம் உங்களுடைய விஷயம் பொறுத்த வரைக்கும். So it is all up to you. நான் என்னோடய விளக்கத்தை தெளிவாக சொல்லிட்டேன்.
அண்ட் இன்னொரு விஷயம் வந்து ஓகே, இன்றைக்கி என் நண்பர் ஒருத்தர் வந்து உதயான்னு சொல்லிட்டு கரூரை சேர்ந்தவர். இந்த பிள்ளைகளுக்கெல்லாம் வந்து காலைல உணவு கொடுக்குற விஷயத்தில் வீடியோ அமைச்சிருந்தார். நல்ல விஷயம். அவன் வந்து யோகா கீகான்னு சுற்றிட்டு இருந்தான். இப்போ திடீர்னு பார்த்தா ஒரு வள்ளல் ஆகிட்டான், மகிழ்ச்சி. பட் என்னென்னா, இந்த கொடுக்குறதெல்லாம் வீடியோ எடுத்து போடக்கூடாது, கொடுக்குறதெல்லாம் ஃபோட்டோ எடுத்து போடக்கூடாது. அது வந்து நீங்கள் அது போல் எவெல்லாம் ஃபோட்டோ எடுக்க எடுக்கிறானோ அந்த நல்லா புரிஞ்சுங்க, அதே போல் அதர் சைடில் நின்று பிச்சை எடுக்கக்கூடிய சூழ்நிலை உருவாகும். இந்த எவெல்லாம் வந்து நான் இதை கொடுத்தேன் இதை கொடுத்தேன், அது ஒன்று இப்படி நடக்கும், இல்லைன்னா வந்து அவன் இறக்கும்போது எல்லா உறுப்புகளும் கெட்டு இறப்பான். ஸோ அதனால் தயவுசெய்து அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணாதீங்க. நான் வந்து எக்ஸப்ஷனலாக ஓரிரு இடங்களில் சில விஷயங்களை நான் வந்து சொல்லியிருக்கலாம். அப்போ நீங்கள் எங்கேயுமே என் ஃபோட்டோ பார்க்க முடியாது. தங்கம் கொடுக்குற இடத்துலையோ, தங்கம் தாலி கொடுக்குற தங்கத்துக்கு தாலிக்கு தங்கம் கொடுக்குற இடத்துலையோ, ஏழைகளுக்கு தங்கம் கொடுக்குற இடத்துலையோ, பணமோ நெவர் இன்வால்வ். இன்றைக்கும் நீங்கள் ப்ரோக்ராம் போனால் நான்லாம் அந்த கொடுக்குற இடத்துல நீங்கள் அவங்க கொடுத்துற ஒரு ஃபோட்டோக்காக நீங்கள் சொன்னாங்க, நாலஞ்சு பேர் கொடுத்ததுக்கப்புறம் தான் போய் நின்று ஒழிய நான் ஃப்ரண்ட் அண்ட் பண்ணவே மாட்டேன். ஸோ அது போல் நண்பர்களுக்கு சொல்கிறேன், நீங்கள் கொடுக்குற விஷயம் தெரியக்கூடாது. ஆக்சுவலாக எனக்கு ரொம்ப ரொம்ப ஒரு பக்கம் வந்து ஒரு மன வருத்தம் உண்டு, அதை நான் வெளில ஷேர் பண்ண முடியாது. இன்னொரு பக்கம் வந்து ரொம்ப மகிழ்ச்சி அப்படின்னா அந்த கொடுத்ததை நான் உணர்கின்றேன், அந்த கொடுத்ததோடைய போதை நான் உணர்கின்றேன். எனக்கு என் நண்பர் மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலேருந்து திரு அன்புநிதி அவங்க கூப்பிட்டாங்க. கூப்பிட்டு, அண்ணே போதனை போதை சம போதனை கொடுக்கறத மாதிரி வேறு எதுலேயுமே போதை கிடையாதுண்ணே, கற்றுக் கொடுத்துட்டீங்கண்ணே அப்படின்னு சொல்லி எனக்கு ஃபோன் பண்ணும்போது ரெட்டை பிள்ளை பிறந்த ஒரு மகிழ்ச்சி. ஒரு தாய்க்கு ரெட்டை குழந்தைகள் அழகாக ஆண் ஒன்று பெண் ஒன்று பிறந்தால் எவ்வளோ மகிழ்ச்சி இருக்கும், அது போல் ஒரு மகிழ்ச்சி எனக்கு. ஸோ நீங்களும் கொடுங்க, நான் கொடுக்குறேன், நீங்களும் கொடுக்குன்ற தாழ்மையான வேண்டுகோள். அண்டு நான் இது வரைக்கும் நீங்கள் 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 நான் இப்போ இந்த லாஸ்ட் ஒரு ஃபியூ டேஸாக நான் கொடுத்த எந்த விஷயமே எங்கேயுமே நீங்கள் பார்க்க முடியாது. எனக்கும் என் டிரைவரை தவிர யாருக்கும் தெரியாது. அப்புறம் வந்து இன்னொருத்தவங்களை பார்த்தேன் ஒரு சில நாட்களுக்கு முன்னாடி. அவங்க வந்து என்னோடய வாடிக்கையாளர். இது சில வருடங்களுக்கு முன்னாடி நடந்த விஷயம். ஒரு ஜோதிடர் வந்து இன்னொரு தெரிஞ்ச இன்னொருத்தவங்களுக்கு வந்து மேட்ச் பார்க்குறாரு. அப்போ சொல்லிடுறாரு, நார்மலாக என்ன சொன்னேன், ஜாதகம் சரியில்லை, இந்த பொருத்தம் இல்லை அந்த பொருத்தம் ஏதோ ஒன்று சொன்னால் முடிஞ்சு போச்சு. ஆனால் அதை விட்டுட்டு இந்த பொண்ணுக்கு வந்து ரெண்டு வருஷம் முன்னாடி இந்த பொண்ணு உயிரோடு இருக்க மாட்டா, இவன் அல்பாயுசு அப்படின்லாம் சொல்லி இவன் சொன்னோன்னே மாப்பிள்ளை வீட்டில் பயந்துட்டாங்க. அப்புறம் அவன் வந்து ஏதோ ஒரு டொச்சு டும்மா பெண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டு கும்மா லைஃப் வாழ்ந்துட்டுருக்கான். ஏன்னா அவன் லைஃப் பாவம், அந்த இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணி எங்கேயோ போயிருப்பான். அது ரெண்டாவது அவன் என்ன ஜோசியர் அதோடு நிறுத்திக்கலாம். என்ன சொன்னான்னா, ஒரு கால் அப்படி உயிரோடு இருந்தான்னா கணவர் வந்து என்னைக்கு இவ கல்யாணம் ஆகுதோ அன்னிலேருந்து பிச்சை எடுக்கிற சூழ்நிலைக்கு வந்துடுவான்ட்டு. அந்த நான் இப்போ சமீபத்தில் அந்த பொண்ணை பார்த்தேன். அந்த பொண்ணுக்கு இந்த மேட்டர் தெரியாது, எனக்கு தெரியும். எனக்கு அந்த பொண்ணுக்கு ரெட்டை குழந்தைகள். அந்த பொண்ணு வெளிநாட்டில் அமோகமாக இருக்கா. வெளிநாட்டில் வந்து அறுபது கோடி ரூபா ஒருத்தர் வீடு வாங்கி வச்சுருக்கா, ஆஸ்திரேலியா. அப்புறம் வந்து இங்கே வந்து லெஃப்ட் அண்ட் ரைட் இடம் வாங்கிட்டு இருக்காங்க. இந்த மதுரை திண்டுக்கல் ஏரியா அவங்களுடைய இடம். அவன் கணவர் வந்து இவன் எப்போ கல்யாணம் ஆச்சோ அதுக்கப்புறம் தான் வந்து அவன் பிச்சை எடுத்திருந்தவன் வந்து எங்கேயோ போயிட்டான். இதுதான் வந்து எனக்கு ரொம்ப வருத்தத்துக்குரிய விஷயம்னா, இது வந்து ஒரு ஒரு பியூட்டி என்னென்னா, நான் ஒருத்தங்கிட்ட சொல்கிறேன், நான் இந்த பொண்ணு நல்ல பொண்ணு, ரொம்ப நல்ல ஃபேமிலி, இதை கல்யாணம் பண்ணிக்கிட்டு அவங்க கேட்கல. இது வந்து இந்த பொண்ணுக்கு ரெண்டு இடத்துல வந்து நான் வந்து ட்ரை பண்ணேன் கல்யாணத்துக்காக. ஒன்று, அவன் வேஸ்ட்டாக போயிட்டான் கல்யாணம் பண்ணுவேன், வேறு ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணுவேன். அவன் வீட்டோட மாப்பிள்ளையாக போய் அப்படியே வந்து அவன் டெய்லி காய்கறி வாங்குறதுக்கும் கீரை வாங்குறதுக்கும் தான் அந்த வீட்டில் யூஸ் பண்ணுறாங்க. பேருக்கு வேலைக்கு போகிறான். அந்த பெண் நல்லா சம்பாதிப்பா, அவள் காரில் போவா, இவன் சைக்கிளில் தான் சுற்றிட்டு இருக்கக்கூடிய அளவுக்கு இருக்கான். இன்னொரு பையன் வந்து டைவர்ஸ் ஆகிடுச்சு அவனுக்கு. டைவர்ஸ் ஆகி இன்னும் வரைக்கும் கல்யாணம் ஆகலை. உங்களுக்கெல்லாம் சொல்கிறது ஒரே விஷயந்தான். நான் வந்து உங்களுக்கு ஏதோ ஒரு விஷயம் பர்சனலாக சொல்கிறேன், ஏதோ ஒரு விஷயம் வந்து ஒரு குரூப்பில் சொல்கிறேன், ஏதோ ஒரு விஷயம் நேரில் சொல்கிறேன் அப்படின்னா அதை ஃபாலோ பண்ணி பாருங்கள். நான் கடவுள் இல்லை, ஆனால் நான் சொல்லக்கூடிய விஷயம் சக மனிதர்களை விட என்னுடைய டொமைனில் இருக்கக்கூடிய சக மனிதர்களுடைய ஒரு ஸ்டெப் அகேடான இன்ஃபர்மேஷனாக இருக்கும். எனக்கு இது வந்து ஏன் பெயின்னா, அவங்க இவங்க டைவர்ஸ் ஆனது, இந்த பையன் வேஸ்ட்டாக போனதெல்லாம் வந்து எனக்கு மன வருத்தம். ஆனால் அந்த பொ அந்த பொண்ணு செத்து போயிட்டுன்னு சொன்னா பாருங்கள், அந்த பொண்ணு நல்லா இவ பார்த்தா ஒரு நாலு படத்தில் சூர்யா விஜயோட நடிக்கக்கூடிய அளவுக்கு ஒரு ஸோ ஒரு பயங்கர ஒரு ஒரு ஆப்பிள் ஆப்பிள் கன்னத்தில் ஆப்பிள் தான், அது மாதிரி கொழு கொழு ஃபிகர் ஆகிட்டான் அந்த பொண்ணு குழந்தை பிறந்ததுக்கப்புறம். அப்போது அவ்வளோ ஆளும் நல்லா ஆகிட்டா, கொஞ்சம் ஹெல்த்து கொஞ்சம் கொஞ்சம் டிஸ்டர்ப்டாக இருந்த ஃபிகர், கொஞ்சம் அனிமிக்காக இருந்த ஃபிகர். நம்ம ரெண்டு பிள்ளைகள் அவ்வளோ ஆரோக்கியமாக இருக்குது, ஃபினான்ஷியலி ரொம்ப ஸ்ட்ராங்கு. அந்த ஜோசியர் இப்போ உயிரோடு இருக்காருன்னு தான் தெரியணும், அதை நம்ம கண்டுபிடிக்கணும். ஆளை போட்டு ஒரு ஒரு கோடி ரூபா செலவு பண்ணி கண்டுபிடிக்கணும்னு வச்சுருக்கேன். ஸோ நல்ல விஷயத்தை நம்புங்க, கெட்ட விஷயத்துக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்காதீங்க. இவன் செத்துருவான், அவன் செத்துருவான், அல்பாயுசு சொல்கிறவன் எத்தனை பேர் அல்பாயுசை செத்து போனால் நமக்கு தெரியாது. நல்ல நாளில் நம்ம கெட்ட விஷயங்களை ஃபோக்கஸ் பண்ண வேணாம், நல்ல விஷயங்களை ஃபோக்கஸ் பண்ணுவோம். அதுக்காக இந்த விஷயத்தை சொல்கிறேன். இந்த அருமையான வாய்ப்பு கொடுத்த திருச்செந்தூர் பணிமுகம் தாய் ஆண்டாளுக்கு நரசிம்மன் மனமார்ந்த நன்றி. மீண்டும் நாளை இரவு பழனியிலிருந்து உங்களை சந்திக்கின்றேன். ஆடி ஆடி அகம் கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்காவென்று வாடி வாடும் இவ்வானதிலே எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஸ்ரீராமஜெயம், ஸ்ரீராமஜெயம்.